அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சயலக்கண பத்ததியோடர் ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. அட்சயலக்கண பத்ததி அப்படின்னா என்ன அப்படின்னா, பிறப்பு கால ஜென்ம லக்ன நட்சத்திர புள்ளி அதில் இருந்து நம்மளுடைய ஒய் ஒவ்வொரு வயதுக்கும் மூன்று டிகிரி அப்படிங்கிற வீதாச்சாரத்தில் நம்முடைய பிறப்பு கால லக்ன புள்ளி வளர்ச்சி அடைந்து இன்னைக்கு எங்கே நிற்குது அப்படிங்கிறதான் வளரும் லக்னம், அட்சய லக்னம் அப்படிங்கிறது. அதாவது வரிசைப்படுத்துதல், லக்னத்தை வரிசைப்படுத்துதல் அப்படிங்கிறது தான் அட்சய லக்ன பத்ததி ஜோடமுறை. இதை கண்டுபிடித்தது யார் அப்படின்னா நமது ஆசிரியர் உயர்திரு பொதுவுடைமூர்த்தி ஐயா. சரிங்களா? இப்படி இருக்கும் பொழுது ஒரு மனிதனுக்கு மூன்று தேவைப்படுது. என்ன? உணவு, உடை, இருப்பிடம். இந்த இருப்பிடம் அப்படின்னு எதை காமிக்கிறது அப்படின்னா வீடு. அப்படி இருக்கும் பொழுது நம் மனதில் வந்து நிறைய பேருக்கு வந்து சொந்த வீடு கட்டணும் அப்படிங்கிற எண்ணங்கள் வந்து இயற்கையாகவே தோன்றும். அப்படி சொந்த வீட்டு ஆசை வரும் பொழுது நம்மளுக்கு முக்கியமாக யார் தேவை அப்படின்னா நம்மளுடைய தாயின் அனுகிரகம் வேணும். ஏன் அப்படின்னா நான்கு அப்படிங்கிறது நம்மளுடைய தாய். சரிங்களா? அப்போ நம்ம அம்மாவின் அனுகிரகம் நமக்கு நல்லதாக இருக்கும் பொழுது இந்த பிரபஞ்சம் இயற்கையாகவே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து வீடு, வண்டி, வாகனம், சொத்துக்கள், தாம்பத்திய சுகம் அப்படிங்கிறத கொடுத்துருவாங்க. மாற்று கருத்தே இல்லை. இப்படி இருக்கிறப்ப ஒரு சிலருக்கு தன்னுடைய தாய் தகப்பனார்கள் அப்படிங்கிறவங்க அவங்களுடைய இருக்கிற வீட்டை என்னோட வீட்டை நீயே வச்சுக்கோ அப்படின்னு தானமாக கொடுத்துருவாங்க. அதாவது ரிஜிஸ்ட்ரேஷன் செலவு முதற்கொண்டு கம்மியாயிடும் தானமாக கொடுக்கும் பொழுது. சரிங்களா? கட்டியிருக்க வீட்டை அப்படியே எழுதி கொடுத்துருவாங்க. சிலர் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சுய சம்பாத்தியத்தில் நம்ம வீடு கட்டணும் அப்படி முற்படும் பொழுது கடன் அப்படிங்கிற தன்மை வந்து வந்துடுது. சொல்லுவாங்களா, கல்யாணம் தான் கட்டிப்பார், வீடு கட்டிப்பார் அப்படிம்பாங்க. அதாவது கல்யாணம் அப்படிங்கிற திருமணம்ங்கிற கேட்டகரிக்கு போனாலும் கடன் உருவாயிடும். சொந்த வீடு அது சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு வரும்பொழுது நமக்கு வந்து கடன் அப்படிங்கிறது இயற்கையாகவே உருவாயிடுது. என்ன காரணம் அப்படின்னா அவரவங்களுடைய சுய ஜாதகத்தில் பிறப்பு கால லக்னத்துலேருந்து இன்றைய வயதின் லக்னம் எங்கே இருக்குன்னு பார்த்துக்கிட்டு அதுலேருந்து நான்காம் வீடு அப்படிங்கிறது எங்கே சம்மந்தப்படுதுன்னு பார்க்கணும். உதாரணமாக ஒரு நபருக்கு மேச அட்ச லக்னம் போகுது அப்படின்னா நான்காம் அதிபதி யாருன்னா சந்திரன். இந்த நான்காம் அதிபதியாக இருக்கின்ற சந்திர பகவான் அட்சய லக்னம் அப்படிங்கிற மேசத்திற்கு ஆறாம் வீடு அப்படிங்கிற நம்மளுடைய கன்னி வீட்டில் இருந்தார் அப்படின்னா சொத்துக்கள் சார்ந்த கடன் உருவாகும் அப்படிங்கிற பிராப்தம். இதே தன்மையில மூன்று ஆறுக்கு ஆதிபத்தியம் பெற்ற புதன் பகவான் கடகத்துல இருந்தார் அப்படின்னா கண்டிப்பான முறையில் கடன் உண்டு அப்படிங்கிற மாற்று கருத்து இல்லை. ஏன்னா ஆறாம் அதிபதி புதன் நாலில், சரிங்களா? அப்படின்னா கண்டிப்பான முறையில் கடன் உருவாகவே செய்யும் அப்படின்னு பிராப்தம். இப்படித்தாங்க. அப்படின்னா அனைத்து அட்சலக்கணத்துக்காரங்களுக்குமே ஆறாம் அதிபதி யார் அப்படிங்கிறத கணக்கு பண்ணி நம்மளுக்கு வந்து அந்த கடன் கடன் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து உணர முடியும். ஒரு உதாரணத்துக்கு ஒரு நபருக்கு சிம்ம அட்சலக்கணம் போகுது அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்படின்னா அவங்களுக்கு ஆறாம் அதிபதி யார் அப்படின்னா சனி பகவான். அவர் வந்து சிம்ம அட்சலக்கணத்திற்கு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான்காம் வீடு அப்படிங்கிற செவ்வாயோட விருச்சிகத்தில் சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், கரெக்ட் சரிங்களா? அந்த விருச்சிகத்தில் நம்மளுடைய சனி பகவான் இருக்கிறாரு அப்படின்னா அவங்க வந்து ஒரு பழைய வீடுகள் அப்படிங்கிறத வந்து வாங்கணும். அப்படி அந்த பழைய வீடு வாங்கினாங்க அப்படின்னா அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற நம்மளோட கஷ்டப்படுறவங்களால சில பிரச்சனைகள் உண்டு அப்படிங்கிறதும், சில நேரங்களில் கடன் அப்படின்னு வாங்கணும் முற்பட்டாங்கன்னா நம்மளை விட சரிங்களா தாழ்ந்த நிலையில் இருக்கிற ஒரு பண கெப்பாசிட்டியாக இருக்கிற ஒருத்தவங்க போய் உங்க கடன் படுறங்கிற தன்மை வந்துடும். இதே இது ஆறாம் அதிபதி சூரியன் அப்படின்னு இருந்தாங்க அப்படின்னம்னா நமக்கு வந்து அரசு அரசு சார்ந்த வங்கிகளையும், செவ்வாய் அப்படின்னா மத்திய அரசு சார்ந்த வங்கிகளையும், சந்திரன் அப்படின்னா பிரைவேட் செக்டாரில் இருக்கிற பேங்க் அப்படிம்பாங்கள அந்த வங்கிகளையும் வாங்குறதுக்கு பிராப்தம் உண்டு. சரிங்களா? இதே இது புதன் அப்படின்னா நம்மள அறியாமல் கூட்டுறவு பேங்கில் போய் அடகு வச்சு பணம் வாங்குறங்கிற தன்மை வந்துடும். அதாவது வீடு கட்டுவதற்கான கடன் உருவாக்குதல். இதே இது குரு அப்படின்னா நம்மளுடைய மனைவி, நம்மளுடைய பிள்ளைகள், நம்மளுக்குன்னு வச்சிருக்கிற தங்க பொருளை கொண்டு போய் அடகு வச்சு அதன் மூலமாக, அதாவது குரு அப்படின்னா தங்க பொருள். சுக்கிரன் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்க சின்ன சின்ன சேமிப்புகள் என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் கொண்டு போய் அடகு வச்சிடுறது. சரிங்களா? இப்படி வச்சு தான் நமக்கு வந்து ஒரு கட்டடம் அப்படின்னு வந்து கட்ட முடியும். அப்படின்னா சொத்துக்கள் அப்படின்னு அமையும் பொழுது இந்த ஆறாம் அதிபதி அப்படிங்கிறவங்க இந்த நான்காம் வீட்டில் சம்மந்தப்பட்டாங்க அப்படின்னாலோ, இல்லை நாலாம் அதிபதி அப்படிங்கிறவங்க ஆறாம் வீட்டில் சம்மந்தப்பட்டாலோ சொத்துக்கள் சார்ந்த கடன் அப்படிங்கிறது உருவாகும். அப்படின்னா சொத்துக்கள் எப்போ வாங்கலாம் அப்படின்னா பிறப்பு கால லக்னத்திலேருந்து வயதின் லக்னம் அப்படிங்கிற அட்சய லக்னம் ஒன்றாம் இடத்துலேருந்து இரண்டாம் இடத்துக்கு நகண்டு மூன்றாம் இடத்துக்கு நகண்டு நான்காம் லக்கணமாக. ஒரு உதாரணத்துக்கு யார் ஒருவருக்கு பிறப்பு கால லக்னம் அப்படிங்கிறது மேசமாக இருக்குது, அவருடைய இன்றைய வயதின் லக்னம் அட்சய லக்னம் அப்படிங்கிறது கடகமாக போகுது அப்படின்னா அவருக்கு ஜென்ம லக்னம் மேசத்துலேருந்து பத்தான பத்து பத்து ஆண்டுகளாக நம்மளுக்கு வந்து அந்த லக்னம் பரிமாற்றம் ஆகும். பிறப்பு கால லக்ன புள்ளியிலிருந்து நம்ம அதை பார்க்கணும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நாற்பது வயசு வர்றதுக்கு முன்னாடி அது நகண்டு போயிடும். அப்புறம் ஒரு உதாரணமாக மேசம், ரிஷபம், மிதுனம், கடகத்தில் அட்சலக்கணம் செல்லுகின்ற காலங்களில் அவங்களுக்கு எந்த தசை எந்த புத்தி போனாலும் கவலை இல்லை. இந்த காலங்களில் அட்சய லக்னம் வந்து கடகமாக போகுது, அவங்களுக்கு வந்து ஆயிலிய நட்சத்திரம் போய்கிட்டு இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக வீடு கட்டிடுவாங்க, கடன் வாங்கி கட்டுவாங்க. இதே மாதிரி தாங்க எனக்கு வந்து ஜென்ம லக்னம் வந்து சிம்மமாக இருந்ததுங்க. என்னோடய அட்சய லக்னம் விருச்சிகமாக போகும் பொழுது நான் கட்டடம் கட்டினேங்க. ஆனால் கடன் பட்டு தான் கட்டினேன். சரிங்களா? இப்படி தாங்க. ஏன் அப்படின்னா ஜென்ம லக்னம் சிம்மத்திற்கு சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம். இந்த விருட்சிக அட்சலக்கணம் போகிறப்ப நான் வீடு கட்டினேன். சரிங்களா? அப்போனா அந்த நேரத்தில் எனக்கு நடந்துக்கிற தசை ராகு தசை. சரிங்களா? ராகு எங்கே இருந்தார் அப்படின்னோம்னா நமக்கு வந்து துலாத்தில் இருந்தார் என்னுடைய இதில். அப்படின்னா இந்த ராகுவுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இருக்காது. ஆனால் நாங்கள் வந்து வீடு கட்டியிருப்போம். சரிங்களா? இப்படி சில நேரங்களில் சில விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது அட்சய லக்னம் பிறப்புகால லக்னத்திலிருந்து என்ற வயதின் லக்னம் எங்கே போகுதோ அது சார்ந்த எண்ணங்கள் நிகழ்வுகள் அப்படி வந்து அதிகமாக இயக்கப்படும் அப்படிங்கிறது வந்து அட்சலக்கண பத்ததி ஜோடத்தில் அடிப்படை வகுப்பில் நம்முடைய ஆசிரியர் விருது போடமத்தை ஐயா சொல்லி கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? இப்படி அப்புறம் இந்த சொத்துக்கள் அப்படிங்கிறது வந்து நமக்கு அமையணுங்கிற பிராப்தம் இருக்கும். ஒரு உதாரணமாக என்னுடைய பிறப்புகால லக்னம் அப்படிங்கிற வந்து சிம்மமாக இருக்குது. என்னுடைய வயதின் லக்னம் அப்படிங்கிற அட்சய லக்னம் உதாரணமாக மகரமாக போகுது அப்படின்னா ஜென்ம லக்னத்திலிருந்து ஆறாம் வீட்டில் அட்ச லக்னம் போகிறனால ஜாதகர் கடன் போடணுங்கிற தன்மை இருக்கும். இந்த நேரத்தில் மகர அட்ச லக்னத்திற்கு நான்காம் வீடு அப்படிங்கிற நம்மளுடைய மேசத்தில் மகரம், கும்பம், மீனம், மேசம். சரிங்களா? மேசத்தில் மகரத்திற்கு ஆறாம் அதிபதியாக இருக்கின்ற புதன் பகவான் அந்த மேசத்தில் இருந்தார் அப்படின்னா இங்கே என்ன நடக்கும் அப்படின்னா சொத்துக்கள் சார்ந்த கடனை உருவாகும். ஜாதகருக்கு வயது முதிர்ச்சியின் காரணமாக நெஞ்சு சார்ந்த மூச்சு சுவாசம் சார்ந்த ட்ரபிள் வரும். ஏன்? புதன் அப்படின்னா காற்றுக்கு உரியவர், காலபுருஷனுக்கு மூன்றாம் வீட்டிற்கு உரியவர். சரிங்களா? அப்படின்னா அந்த இடத்துக்கு தக்க நம்ம வந்து பலனை எடுத்துக்கிட்டே போகணும். அப்படின்னா இது வந்து அசையும் அசையாத சொத்துக்கள் சார்ந்த விஷயமாக வருதா, இல்லை ஜாதகருக்கு உடல்நிலை சம்பந்தமாக நோய் தொந்தரவுகளாக வருதா அப்படிங்கிறது நம்ம வந்து பிரித்து பார்த்துக்கணும். சரிங்களா? அப்படின்னா அசையும் அசையா சொத்துக்கள் பற்றி ஒரு கடன், நோய், வம்பு வழக்கு பிரச்சனை, மனித ஜீவனில் ஒரு பிரச்சனை, இப்படி ஒரு சில விஷயங்கள் வந்து நடக்கும். சரிங்களா? இப்படி இருக்கிறப்ப நம்ம தான் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். நம்மளுடைய அட்சலக்கணம் என்ன, அதுலேருந்து கிரகங்கள் எப்படி போகிறாங்க அப்படின்னு நம்ம பார்த்துக்கணும். இதே நேரத்தில் அட்டமாதிபதி அப்படின்னா எட்டாம் ஸ்தானாதிபதி நான்காம் வீட்டில் இருந்தால் சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனை உண்டு. நம்ம ஒரு வீடு கட்டிக்கிட்டு இருப்போம், பக்கத்து வீட்டுக்காரனுக்கு நம்மளுக்குமான பிரச்சனை அதிகமாக இருக்கும். சரிங்களா? கோச்சாரத்திலையும் கிரகங்கள் செல்லுகின்ற காலத்தில் இந்த தன்மை வந்து நம்மளுக்கு வந்து அதிகமாக உணரப்படும். சரிங்களா? நம்மளுடைய அட்சலக்கணம் என்னன்னு பார்த்துக்கணும், நான்காம் வீடு எதுன்னு பார்த்துக்கணும். அந்த நான்காம் வீட்டுக்கு எட்டாம் வீட்டில் கோச்சார கிரகங்கள் செல்கின்ற காலத்திலையும் சொத்துக்கள் சார்ந்த பக்கத்து வீட்டுக்காரங்கள் சார்ந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அந்த குறிப்பிட்ட கோச்சார கிரகங்கள் நகண்டு போகிற வரைக்கும் நம்ம அமைதியாக இருந்தால் நம்ம வாழ்க்கையில வந்து தற்காத்து கொண்டு செல்ல முடியும். சரிங்களா? நிறைய பேர் ஹாய் சொல்லியிருக்கிறாங்க.
இவர் நந்தகுமாரனுக்கு வந்து தொடர்ந்து நம்ம ஜாதக பலன் சொல்லிட்டு இருக்கோம். அவர் நம்ம நேரடியாக கன்சல்டேஷன் வாங்கிட்டோம். அவர் என்ன கேட்குறாருன்னா, ஜெகன் அப்படின்ற ஹெல்த் எப்படி இருக்குன்னு சொல்லிக்கிறாரு. அவருக்கு வந்து நம்ம இதற்கு முன்னாடி என்ன சொல்லியிருக்கோம்னா, ஒரு ஆறு ஆண்டு காலங்கள் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதனால் வந்து மாறாது. சரிங்களா? அவர் வந்து திரும்பி அதே டேட்டா பற்றி பத்தை மட்டும் கேட்குற டெய்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. வேணும்னா தனிப்பட்ட முறையில் ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி அதற்கான நிவர்த்தி என்ன அப்படின்னு நம்ம கேட்டுக்கோங்க. சரிங்களா? என்ன காரணம், ஒரே ஆளுக்கு நம்ம ரெகுலராக சொல்லிகிட்டே வர முடியாது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கேள்வி கேட்குறாங்க. அதான் ஒரே ஜாதகத்துக்கு ஒரு நாள் படிப்பை பற்றி கேட்குறாங்க, ஒரு நாள் வேலையை பற்றி கேட்குறாங்க, ஒரு நாள் ஹெல்த்தை பற்றி கேட்குறாங்க. சரிங்களா? நம்ம அடுத்தவங்களுக்கு கொஞ்சம் வழி விடுவோம். சரிங்களா? இன்னொருத்தவங்க அருள் அப்படிங்கிறவங்க ஐடியிலேருந்து கேட்டிருக்காங்க. ஆனால் கேள்வி ஒன்றும் கேட்கல, வெறுமனே டேட்டா பர்த் ஆப்பை படுத்த மட்டும் போட்டிருக்காங்க. அப்புறம் நம்ம அவங்களுக்கு என்ன பதில் சொல்ல சொல்ல முடியாதுல்ல. இன்னொருத்தவங்க வந்து பிரவீன்ஸ் அப்படிங்கிற ஐடியிலேருந்து போட்டிருக்காங்க. அவங்க வந்து திருமணம் நடக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. நடக்குமா இல்லை நடக்கும். மனிதனாக பிறந்த யாராக இருந்தாலும் அவங்களுக்கு இணை சேர்றதுக்கு ஒன்று கொடுத்துருப்பாங்க. நம்ம ஏற்கனவே அடிக்கடி சொல்லியிருப்போம், ஒரு பூட்டு தயாரிக்கும் பொழுதே அதற்கு ஒரு சாவின்னு ஒன்று கொடுக்குறாங்க. அப்படின்னா ஆண் உறுப்பு அப்படின்னு ஒன்று படைக்கும் பொழுது அதற்கு இணையான பெண் உறுப்புன்னு ஒன்று வந்து கடவுளால் படைக்கப்படுது இணை சேர்வதற்கு. சரிங்களா? அது வந்து அப்படி இருக்கனால கணவன் மனைவி இல்லற சுகம் அப்படிங்கிற தாம்பத்திய சுகம் அப்படிங்கிற திருமணத்தின் பொழுது நமக்கு வந்து கிடைக்கும். அதனால் ஏற்கனவே படைக்கப்பட்டது விதிக்கப்பட்டது அப்படின்னால நமக்கு இந்த பிரபஞ்சத்தின் அருளால் இயற்கையாகவே கிடைக்கும். கவலைப்படாதீங்க. மூன்று எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. சரிங்களா? ஏழு மணி பன்னெண்டு நிமிஷம் பிறகு அது காலையா மாலையான்னு போடலையே பாருங்கள். பிரவீன் சார் உங்களுக்கு ஜாதகத்தை எடுக்கிறோம், ஏஎம்பிஎம் போடனால சொல்ல முடியல பாருங்கள். அடுத்து கொஞ்சம் கரெக்டாக போட்டுருங்க. சரிங்களா? அருள் சிவயோகி அப்படிங்கிற என்ன கேட்குறாங்கன்னா, முதல்ல வந்து நம்ம என்ன சொல்லியிருக்கோம், அருள் சிவயோகி கேள்வி கேட்கலான்னு சொன்னோம்னா அவர் கீழே கேள்வி கேட்டிருக்காரு, நம்ம அவருக்கு எடுப்போம். சரிங்களா? ஆறு பதினொன்று ஆறு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. சரிங்களா? நேரம் வந்து பன்னிரெண்டு மணி நாற்பத்தோரு நிமிஷம் பிஎம். ஆறு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு பன்னிரெண்டு மணி நாற்பத்தோரு நிமிஷம் பிஎம். பிளேஸ் வந்து நாகப்பட்டினம். நமக்கு பிடிச்ச ஊர் நாகப்பட்டினம். அடிக்கடி அந்த ஊர் வந்து போவோம். பக்கத்தில் இருக்க வேதாரண்யம் கோயிலுக்கு போகிறதுக்கு நாகப்பட்டினம் வழியாக போவோம், இல்லைன்னா வேளாங்கண்ணி வழியாக நாங்கள் போவோம். அதனால் நமக்கு பிடிச்ச ஊர். சரிங்களா? கேட்குற யார்? அருள் சிவயோகி அப்படிங்கிற ஐடியில், அதனால் ஆண் எடுத்துடுவோம். சரிங்களா? அவருக்கு என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, ஒரு நாலஞ்சு கேள்விகளுக்கு அப்புறம் கீழே கேள்வி கேட்டிருக்கிறாரு. When is the opportunity to buy land and build a house sir? எப்போ இடம் வாங்குவேன், எப்போ வீடு கட்டுவேன்? வாங்க பார்ப்போம்.
பிறப்பு கால லக்னம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நமக்கு வந்து மகரம். இன்றைய வயதின் லக்னம் அட்ச லக்னம் எங்கே போகுது அப்படின்னா ஐந்தாம் வீட்டில் போகுது. சரிங்களா? இப்படி இருக்கிறப்ப இவருடைய எண்ணங்கள், ஐந்துனா எண்ணங்கள், ஆள் மனம், அதில் இருக்கிற விஷயங்கள் ஃபுல்லாக அங்கே நடக்க ஆரம்பிக்கும். குழந்தை, குலதெய்வம், ஷேர் மார்க்கெட், இது சார்ந்த எண்ணங்கள், என்ன விதைகள் விதைக்கப்படும். இவருடைய ஆள் மனம் வீடு பற்றி கேட்குறாரு, பார்ப்போம். இவருடைய அட்ச லக்னம் அப்படிங்கிறது வந்து ரிஷபமாக போகுது. சரிங்களா? இவருக்கு ஏன் இந்த தன்மை ஐந்தாவது கட்டம் போகிறப்ப இந்த தன்மை நடக்குது அப்படின்னா, பிறப்பு கால லக்னம் நட்சத்திர புள்ளி நம்ம அடிக்கடி சொல்லுவோம் பாருங்க. ஜென்ம லக்னம் அவிட்டம் ஒன்று அப்படிங்கிற எட்டாவது நட்சத்திர புள்ளியில விழுந்திருக்கு. அப்போனா அவிட்டம் ஒன்று அவிட்டம் ரெண்டுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் ரெண்டு மாதம் இருபது நாள்லையே இந்த ஜென்ம லக்னம் மாறி இங்கிட்ட வந்துடும். அப்போனா ஒவ்வொரு கட்டமும் பார்த்தீங்கன்னா இவருக்கு முதல்ல இருக்க இந்த கட்டம் வந்து பத்து வருஷம் இயங்காது, ரெண்டு வருஷம் ரெண்டு மாதம் இருபது நாள் மட்டும்தான் இயங்கும். அதனால தான் இவருக்கு வந்து வேகமாக ஐந்தாவது கட்டத்துக்கு வந்துருச்சு. சரிங்களா? அதனால தான் அவர் வீடு கட்டுறதை பற்றி கேட்குறாரு. இன்றைய வயதின் லக்னம் அட்ச லக்னம் எங்கே போகுது அப்படின்னா நமக்கு வந்து ரிஷபமாக போகுது. அப்படின்னா நான்காம் அதிபதி யார் அப்படின்னா சூரியன். அவர் எங்கே இருக்காருன்னா ஆறாம் வீட்டில் இருக்கிறாங்க. அப்போனா இவர் வந்து அரசு அரசு சார்ந்த வங்கிகளில் கடன் படணும்னு இருக்குது. அப்போ இல்லைன்னா அரசாங்கத்திற்கு நிகரான ஆக்சிஸ் பேங்க் அப்படிம்பாங்க. ஆக்சிஸ் அப்படின்னா உலக உருண்டைம்பாங்க. சரிங்களா? ஆக்சிஸ், ஐசிஐ அப்படிம்பாங்க. இந்த ரெண்டு பேங்குமே பார்த்தீங்கன்னா இந்த சூரியனுடைய காரகத்துவம் கனெக்ட் பண்ணி வரும். அப்படின்னா இவர் பேங்க்கில் வந்து லோன் வாங்கி தான் கட்டடம் கட்டுறங்கிற தன்மை இருக்குது. இவர் வந்து வாங்க முடியும். சரிங்களா? நான்காம் அதிபதியாக இருக்கின்ற சூரியன் ஆறாம் அதிபதியாக இருக்கின்ற சுக்கிரனோட இணைஞ்சு இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஜாயிண்டாக இருக்கிறாங்க. சரிங்களா? கூடயே கேதுவும் உட்காந்துருக்காங்க. அப்படி இருக்கனால அரசு அரசு சார்ந்த வங்கிகளில் கடன்பட்டு இவர் வந்து கட்டடம் கட்டுறதுக்கு முயற்சி பண்ணார்னா நடப்பதற்கான பிராப்த கூறுகள் உண்டு. இயங்குகிற நட்சத்திரம் மிருகசீசம் ஒன்று. இப்போ நவாம்ச புள்ளி அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு வந்து டி நைன் அப்படிங்கிறத சப்போர்ட் பண்ணுது. நீங்கள் முயற்சி பண்ணினா கட்டடம் கட்ட முடியும். அப்போனா தன் முயற்சி அப்படிங்கிறது நமக்கு தேவைப்படுது. அப்போனா இப்போ இவர் வீடு கட்டுறதுக்கு என்ன செய்யணும், என்ன மாதிரியான கோயில் வழிபாட்டு முறைகள் பண்ணலாம் அப்படின்னா, எங்கள் ஊர் சிவகாசி பக்கத்தில் திருவில்லிபுத்தூர் ஆண்டாள் அப்படின்னு ஒரு கோயில் இருக்குது. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள், ஆண்டாள் பாசுரம் கேள்வி கேள்விப்பட்டிருப்பீங்க. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாம் அப்படின்னு பாட்டு இருக்குல்ல, இந்த பாட்டை பாடுங்க. கண்டிப்பான முறையில் ஆண்டாள் அனுகிரகத்தால் உங்களுக்கு வந்து நல்லபடியாக இடம் கிடைக்கும். சரிங்களா? இப்போ ஒரு உதாரணத்துக்கு இவங்களுடைய ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன், சுக்கிரன் இவங்க எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா துலாம் வீட்டில் இருந்தாங்க. துலாம் அப்படிங்கிறது காற்று ராசி. சரிங்களா? அப்படி இருக்கனால இவங்களுக்கு வந்து என்ன நடக்கும் அப்படின்னா வெட்ட வெளியாக இருக்கின்ற ஒரு இடம், அதாவது அதீதமாக காற்று வருகின்ற அமைப்பில் ஒரு இடம். அப்படி இல்லை அப்படின்னோம்னா அப்பார்ட்மெண்ட் வீடு. இப்படிப்பட்ட இடங்களை கிடைக்கிறதுக்கான பிராப்த குழுக்கள் வந்து அதீதமாக இருக்குது. சரிங்களா? அதனால் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. காலங்களும் நேரங்களும் நமக்கு நல்லதாக தான் இருக்குது. உங்களுக்கு வந்து அமைஞ்சி வந்துடும். நான்காம் அதிபதியாக இருக்கின்ற சூரியன் ஆறாம் வீடு அப்படிங்கிற துலாத்தில் இருக்கிறாரு. சரிங்களா? கடன் பட்டு தான் அமைக்கிறங்கிற தன்மை இருக்குது. சரிங்களா? அதனால் நீங்கள் அந்த செயல் செய்ய முடியும். ஒரு அரசு வேலை பார்க்கின்ற சூரியன் அப்படின்னா அரசு. சரிங்களா? அப்படின்னா அரசு அரசு சார்ந்த ஒரு துறையில் வேலை பார்க்குற ஒரு நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு அந்த இடம் கிடைக்கணுங்கிற தன்மை இருக்குது. இல்லை ஒரு அரசியல்வாதிகள் யாராவது பிளாட்டு போட்டு விற்கிறாங்கன்னா அவங்ககிட்ட நீங்கள் வாங்கணுங்கிற தன்மை இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு அது கிடைக்கும். சரிங்களா? அப்புறம் நீங்கள் என்ன செய்யணும்? ஆண்டாள் திருப்பாவை அந்த பாட்டை வாய் விட்டு படித்தாலும் சரி, என்ன செஞ்சாலும் சரி, நமக்கு வந்து அது கிடைக்கும். சரிங்களா? நம்ம அடுத்த ஜாத்து போவோம். சவுந்தரராஜன் அப்படின்னு கேட்குறாங்க. இருபது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு இருபது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு பதினாறு பதினாறு, அதாவது நாலு மணி பதினாறு நிமிஷம் மத்தியானம். பிறந்த ஊர் சேலம். சேலம். ஒரு நிமிஷம். என் கே சவுந்தரராஜன் ஆண் எடுத்துக்கிட்டோம். சரிங்களா? இவருடைய பிறப்பு கால லக்னம் அப்படிங்கிற என்ன போகுது அப்படின்னா விருச்சிகம். இன்றைய வயதின் லக்னம் அட்ச லக்னம் எங்கே போகுது? மகரம். சரிங்களா? இவருடைய கேள்வி என்ன? அரசு அரசு சார்ந்த வேலையில் எனக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னு கேள்வி. இவருக்கு இயங்குன்ற நட்சத்திரம் அவிட்டம் ஒன்று போய்கிட்டு இருக்கு. சரிங்களா? இது வந்து நவாம்ச புள்ளி அப்படிங்கிறது எதிர்பாராத திடீர் செயல்கள் நடக்கக்கூடிய காலமாக போய்கிட்டு இருக்கு. சரிங்களா? முயற்சி ஸ்தானாதிபதி குரு இரண்டில் கேது. அதாவது இவருக்கு வந்து இந்த அட்சலக்கணம் வந்து முடியணும். முடிஞ்சு அடுத்த அட்சலக்கணம் நகழும் பொழுது மாறும் பொழுது, சரிங்களா? அதாவது இவருடைய அட்சலக்கணம் இங்கேருந்து இங்கே மாறணும். அப்போ இன்னொரு இரண்டு ஆண்டு காலங்கள் பொறுக்கணும். இப்போ அவிட்டம் ஒன்று போகுது, அவிட்டம் ஒன்று முடிஞ்சு அவிட்டம் ரெண்டு முடிஞ்சு அவிட்டம் மூன்று போகும் பொழுது லக்ன பரிமாற்றம் ஆகும். அப்படி போகிறப்ப நமக்கு மூன்றாம் அதிபதி செவ்வாய் நாலில் இருக்கார், நல்லா இருக்குது. அதே நேரத்தில் நாலில் இருக்கிற செவ்வாய் தன் பார்வையால் பத்தை பார்ப்பார். சரிங்களா? அப்படி இருக்கனால இவருக்கு அட்பிரசனில் அவிட்டம் ஒன்று அவிட்டம் ரெண்டு முடிகிற இந்த காலங்கள் சுமார் ஒன்றரை ஆண்டு காலங்கள் வந்து வேலைக்கான முயற்சி தான் பண்ணணும். எதிர்காலத்திற்கான திட்டமிடுதல். நம்ம வந்து ட்ரை the level best அப்படியே மாதிரி மாறி மாறி போட்டு எழுதிக்கிட்டே இருக்கணும். அப்போ உங்களுக்கு சரியான தீர்வு எப்போ கிடைக்கும் அப்படின்னோம்னா இன்னொரு ஒன்றரை வருஷம் கழிச்சு கிடைக்கும். அதாவது அடுத்த லக்கணம் மாறினதுக்கப்புறம் தான் கிடைக்கும். சரிங்களா? அது வரைக்கும் நம்ம வந்து பொறுக்கணும்.
பிரவீன்ஸ் ஆ பிரவீன்ஸ் அப்படிங்கிற வந்து போட்டிருக்காங்க. நம்ம ஏற்கனவே என்ன சொன்னோமா, ஏஎம்மா பிஎம்மான்னு போடுங்கன்னு சொன்னோம். அவர் திரும்ப கீழே போட்டிருக்காரு. அப்பையும் பார்த்தீங்கன்னா கல்யாணம் எப்படின்னு தான் கேட்டிருக்காரு. ஏஎம் பிஎம் போடலை. போட்டாலும் நம்ம அதுக்கு வந்து பதில் சொல்லிடலாம். சரிங்களா? அருண்குமார் சார் வந்து செட் ஹாய் அப்படிங்கிறார். நான் ஹாய் சொல்லியிருக்கேன் சாருங்கிறார். சந்தியா தாமோதரன் அப்படிங்கிறவங்க வந்து கேட்குறாங்க. சரிங்களா? என்ன கேட்குறாங்க அப்படின்னா ஸ்ரேயா அப்படின்னு கேட்குறாங்க. பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி பத்து, பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி பத்து ஒரு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம். ஒரு மணின்னு போகிறப்ப ஜீரோ ஒன்றுன்னு போடணும், இல்லைன்னா தப்பாக போயிடும், டிஜிட்டு தப்பாக போயிடும். ஒரு மணி நாற்பத்தஞ்சு ஏஎம், பிறந்த ஊர் சென்னை, ஸ்ரேயா அப்படிங்கிற பேர். சரிங்களா? பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி பத்து ஒரு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஏஎம், சென்னையில் பிறந்தாங்க. What is the future of education? When will I study well in tenth standard? Tenth தான் படிக்கிறாங்க. பிறப்புகால லக்னம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தனுசு. காலபுருஷனுக்கு மூன்று ஆறு ஒன்பது பன்னிரெண்டு ஜென்ம லக்னமாக கொண்டதுனால தன்னுடைய எதிர்காலத்தை பற்றி தெரிஞ்சிருக்கான கேள்விகள் இங்கே முதல்ல வருது. இவங்களுடைய அட்சய லக்னம் வயதின் லக்னம் அப்படிங்கிறது எங்கே போகுது அப்படின்னா நமக்கு வந்து கும்பமாக போகுது. ஏன் இந்த தன்மை மூன்றாம் இடத்துல போகுது? சரி, அட்சய லக்னம் என்ன போகுது? கும்பம். இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு, அவிட்டம் மூணு ஆரம்பிச்சிருக்கு. சரிங்களா? இவங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி இருக்கே. இந்த அட்சய லக்னத்துக்கு இரண்டாம் அதிபதி யாருன்னா குரு. இவர் இரண்டுக்கு பன்னெண்டில் இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளியூர் சம்மந்தமான படிப்பு அப்படி வந்துடும். அதாவது ஹாஸ்டலில் தங்கி படிக்கிற படிப்பு அப்படிங்கிற மாதிரி வருது. சரிங்களா? இவங்க வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் அப்படி மாதிரியான ஒரு படிப்பு தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறது கடினமான படிப்பு, கஷ்டமான படிப்பை தேர்ந்தெடுக்கணுங்கிற தன்மை வருது. என்ன காரணம்? அட்சய லக்னாதிபதியாக இருக்கின்ற நம்முடைய சனி பகவான் அப்படிங்கிறவங்க இந்த எட்டாம் வீட்டில் இருக்காங்க, அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறாங்க. அப்போனா இந்த எட்டாம் வீட்டில் இருந்து தன்னுடைய பார்வையால் இரண்டாம் வீட்டை பார்க்கறனால கடினமான படிப்பு, கஷ்டமான படிப்பு அப்படிங்கிற தன்மை இருக்குது. சனி அப்படின்னால நம்மளுக்கு இங்கே என்ன ஆயிடுது அப்படின்னோம்னா யாரும் எடுத்து செய்ய துணியாத, படிக்க கஷ்டமாக இருக்கின்ற ஆய்வு சம்பந்தமான, சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் அப்படிம்பாங்கல்ல, அது மாதிரியான மருத்துவம் சம்பந்தமான, ஏன்னா எட்டில் இருக்கிறாரு, இந்த மாதிரியான லைன் படிப்போம், அதுக்கு வந்து கனெக்டிவிட்டி ஆகும். சரிங்களா? அதுக்கப்புறம் இயங்குகின்ற நட்சத்திர புள்ளி ஆறு அப்படின்னா அவர் வந்து செவ்வாய், அவிட்டம் மூன்று, அவர் ஆறாம் வீட்டில் இருக்கிறார். சரிங்களா? அப்படி இருக்கனால இவங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, லக்னாதிபதி எட்டில், நட்சத்திராதிபதி ஆறில், சரிங்களா? இரண்டாம் அதிபதியாக இருக்கின்ற குரு அட்சய லக்னத்தில் ரெண்டுக்கு பன்னெண்டில் இயங்கிறது அவிட்டம் மூன்று, ஃபஸ்ட்டு முதல் நட்சத்திர புள்ளியாக இயங்குது. அதனால் வெளியூர் சம்மந்தமான ஹாஸ்டல் சம்மந்தமான இடத்துல போய் இப்போ இங்கே படிக்கிறங்கிற தன்மை இருக்குது. கடினமான படிப்பு, கஷ்டமான படிப்புங்கிற மாதிரி தன்மை இருக்குது. மூன்றாம் இடத்திற்குரிய முயற்சி ஸ்தானம், நீட் எக்ஸாம் இப்படி மாதிரி எழுதக்கூடியவர் யாருன்னா செவ்வாய். அவர் மூன்றுக்கு நாலில், அட்ச லக்னத்துக்கு ஆறில். அப்புறம் போட்டித் தேர்வு சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறத வந்து நம்ம அந்த டுவெல்த்து முடிச்சிருந்தா பார்க்க முடியும். சரி, ஏன்னா கிரக நகர்வுகள், கோச்சார கிரக இயக்கங்கள் அப்படின்னு நிறையா வரும். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற சனி பகவான் மீனத்தில் இருக்கிறாரு, இவர் நகண்டு இங்கே வந்துடுவாங்க. இவங்க டுவெல்த்து முடிக்கிற நேரத்தில் இங்கே தான் இருப்பாங்க இரண்டரை ஆண்டு காலங்கள். அப்படின்னா லக்னாதிபதி கோச்சாரத்தில் மூணில் வரனால இவங்க நீட் எழுதணும் அப்படிங்கிற முயற்சி வந்து நிறையா பண்ணுவாங்க. அப்புறம் அவங்க வந்து மருத்துவம் சார்ந்த ஒரு ஃபீல்டை தேர்ந்தெடுத்து யாரும் எடுக்காத, எடுக்க துணியாத ஒரு படிப்பை தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறதும், இப்போ அட் பர்சன்ட் வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு படிக்கணும் அப்படிங்கிற தன்மை இருக்குது. தோதிருந்த அவங்க வந்து பயாலஜி சம்மந்தமான அப்படிப்பட்ட இது படிப்பை எடுத்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பயாலஜி அப்படிம்பாங்கள்ல, அதை எடுத்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதாவது லெவன்த்து டுவெல்த்து படித்து முடிச்சுட்டு பயோ இன்ஜினியரிங், அப்படி இல்லைன்னா பயோமெடிக்கல் இது சம்மந்தமான அந்த லைனில் அவங்க போகிறதுக்கு பிராப்த குரல் வந்து அதிகமாக இருக்குது. சரிங்களா? இப்போ என்ன செய்யணும்? அரச மரத்துக்கு தண்ணி ஊற்றணும். ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருப்போம்னு நினைக்கிறேன், லேசாக சொல்லிட்டு போயிருந்திருப்பேன், இப்போ விரிவாக சொல்லியிருப்போம், அவ்வளோதான். சரிங்களா? ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமையில் அரச மரத்துக்கு அவங்க ரெகுலராக தண்ணி ஊற்றும் பொழுது படிப்பு படிப்பு சார்ந்த விஷயத்தில் இருக்கிற தவறுகள், தவ தடுமாற்றங்கள் அனைத்துமே சரியாயிடும். சரிங்களா? நம்ம மீண்டும் பிரிதொரு லைவை சந்திப்போம். நிறைய பேர் கேள்வி கேட்டிருக்கீங்க. நாளைக்கு கண்டிப்பாக கொஞ்சம் வெள்ளெண்ணெய் போடுங்க, ஃபஸ்ட் ஆளாக பார்த்துருவோம். சரிங்களா? ஒரு அண்ணன் வந்து எனக்கு வேலை போயிருச்சு, வருமானம் எப்போ வரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பிரபாகரன் அப்படிங்கிறவர். அவருக்கு வந்து நாளைக்கு மொதல் ஜாதகமாக எடுத்துருவோம். சரிங்களா? அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நன்றி.